இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்த்து கொண்டிருக்கின்ற நண்பர்களே, உழைப்பவர்களையும் நேர்மையானவர்களும் உழைப்பால் உயர்ந்தவர்களையும் நான் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எம்ஜிஆர் ஆரம்பித்து சிவகார்த்திகேயன் வரையிலும் உழைப்பால் உயர்ந்தது, ராஜராஜ சோழன் ஆரம்பித்து பல மனிதர்களையும் இந்த சனிதான் உயர்ந்த ஸ்தானத்தை கொண்டு போயிருக்கின்றது என்பதை சொல்லிக் கொண்டிருக்கின்ற நண்பர்களே. அந்த வகையில் இப்போது சிம்ம ராசி, சிம்ம ராசிக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்று பார்த்திருப்போம். நீங்கள் பொதுவாக சனி பெயர்ச்சி என்று நீங்கள் பார்த்தார் என்றால், ஆஹா அஷ்டமத்து சனி, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனி, ஓடிப்போனவனுக்கு ஒன்பது, ஆஹா அஷ்டமத்து சனி வந்துச்சு, ரெண்டரை வருஷம் அவங்களை புட்டு கண்ணறி வைக்கும் போதே ஏகப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்க போதே அப்படின்ட்டு இந்த ஜோதிடர்களும் யூடியூபர்களும் பயமுறுத்தி இருப்பார்கள் நண்பர்களே. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. நான் பாசிட்டிவான விஷயங்களை மட்டுமே சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய வீடியோவில் ஜோனா பார்க்கோட ஆடியோ பார்த்தீர்கள் என்றால் உங்கள் ஆழ் மனதில் நீங்கள் என்னத்தை பதிய வைக்கின்றீர்களோ அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த சனிப்பயிற்சியில் இருக்கக்கூடிய பாசிட்டிவான விஷயங்களை மட்டும் பார்க்கின்ற நண்பர்களே, சிம்மராசி நண்பர்களே, அஷ்டமத்து சனியை பற்றி எல்லளவும் கவலை கொள்ள வேண்டாம். ஏன் என்றால் நீண்ட நாட்களாக போராட்டம் போராட்டம், குழந்தை பேரு செல்வ வளம் அப்படி இப்படிங்கிறதுக்காக குழந்தை பேருக்காக போராட்டம் உண்மையை சொல்கின்றேன். சனி வந்து தான் குழந்தையை கொடுக்க போறார். சிம்மராசி நண்பர்களுக்கெல்லாம் திருமண தடை ஏற்பட்டிருந்தால் தடையை ஒடிக்க போகின்றது. என்ன சொல்ல போனாக்கா, அதாவது நண்பர்களே, சனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒளியாண்டு என்பதே கிட்டத்தட்ட எத்தனையோ மில்லியன் ஆண்டுகளுக்கு அப்புறம் உள்ள ஒரு ஒளி, நட்சத்திரத்திலேருந்து புறப்பட்ட பல ஒளிகள் இங்கே வந்து சேர்றதே எங்கேயோ இருக்குது. இது எத்தனையோ ஆயிரம் ஒளியாண்டுல கந்துட்டு இருக்கிற சனி வந்து மார்ச் இருபத்தொம்போது பயிற்சியாகி முப்பதாம் தேதி கதவு முப்பதாம் தேதியே உங்களுக்கு கதவை தட்டி கெடுபலன்களை கொடுத்து விடும் என்பதிலே சனி என்பது மெதுவாக நகரக்கூடிய ஒரு கிரகம், மெதுவாக கொடுக்கக்கூடிய பலன்களை கொடுக்கக்கூடிய விஷயம். ஆகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு இருபத்தாறு மிடில் வரலுமே வந்து பார்த்துட்டீங்கன்னா அடுத்த ஆண்டு வரலுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி இருக்கோ அப்படியே தான் நல்லபடியாக போயிட்டு இருக்கும். இந்த அஷ்டமத்து சனியோட ஓரளவுக்கு ஒரு பாதிப்புகள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பின்பகுதியில் மட்டும்தான் உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் தெரியும். அதுக்குள்ளே செட்டில் ஆகிடுங்க நண்பர்களே. அதுக்குள்ளே சேமிப்பு பெருக்கிக் கொள்ளுங்கள். சில பேருக்கு வேலை வாய்ப்புகள், சில சில விஷயங்கள் அப்படிங்கிற சில தடுமாற்றங்கள் இருக்கும், அதெல்லாம் நிலைநிறுத்திக் கொள்ளுங்கள். இடமாற்றம் வேண்டாம், தொழில் மாற்றம் வேண்டாம். ஒரே ஒரு விஷயம், இந்த ஏழரை சனிலேருந்து பாதிப்புலேருந்து அஷ்டமத்து சனி பாதிப்புலேருந்து நீங்கள் வெளியில் வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீர்கள் என்றால் மலை மேல் இருக்கும் ஒரு கிரகத்தை, மலை மேல் இருக்கும் ஒரு தெய்வங்களை வழிபடுங்கள். உதாரணத்துக்கு பழனி இருந்துச்சுன்னா பழனி மேலே படிக்கட்டு ஏறி போயிட்டு வாங்க ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி. அதே மாதிரி திருத்தணி கீழே இருந்தீங்கன்னா திருத்தணி மேலே எடுத்து வந்து மாதிரி எங்கெல்லாம் மலைகள் இருக்கோ அங்கெல்லாம் தெய்வங்கள் இருக்கும். உதாரணத்துக்கு சிவன் மலை, சிவன் மலை மேலே படியில் ஏறிட்டு வாங்க அப்படிங்கிறது வந்து இங்கே தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் இருக்கக்கூடிய ஒரு பலன். அதே மாதிரி இந்த அஷ்டமணி சனி பாதிப்புலேருந்து விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக நான் ஜோதிர்லிங்க பரிகாரம் சொன்னேன். பன்னெண்டு ஜோதிங்க ஜோதிர்லிங்கங்களில் சனிக்கு சனி யாருக்கு கட்டுப்படுவார்? கிருஷ்ணரை கிருஷ்ணரை பெருவா பெரும்பாலும் பிடிக்க மாட்டார், பெருமாளை பிடிக்க மாட்டார்னு சொல்லுவாங்க, ஆஞ்சநேயரை பிடிக்க மாட்டார்னு சொல்லுவாங்க, சிவனை கூட ஒரு ரெண்டரை நிமிஷம் இது பண்ணாலும் அந்த சிவனே பார்த்தீங்கன்னா காலபைரவர், அதாவது அவருடைய குருக்கு கட்டப்பட்டவர். குரு யாரு? காலபைரவர். அந்த கால பதினெண்டு ஜோதிர்லிங்களே அந்த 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 சிவனே காலபைரவர் அவதாரம் எடுத்து எடுத்திருக்கிற ஒரே அற்புதமான இடம் வந்து பார்த்தீங்கன்னா மகாகாளீஸ்வரர், மகாகாளீஸ்வரர் என்று சொல்லக்கூடிய உஜ்ஜயினியில் இருக்கிற காலபைரவர். அந்த உஜ்ஜயினியில் இருக்கிற காலபைரவர் மகாகாளீஸ்வரர் ஒரே ஒரு வாட்டி வாழ்க்கையில் தரிசனம் செய்துவிட்டு ரெண்டு வருஷம் உங்களுக்கு செய்கிற அந்த அஷ்டம சனி பாதிப்பிலிருந்து விடுதலையாகும், பாதிப்புகள் குறையும் நண்பர்களே. ஆகவே ஒரு தடவையேனும் உஜ்ஜயினி மகாகாளீஸ்வரர் வழிபட்டு வாருங்கள். அதே மாதிரி ஜோதிர்லிங்க வழிபாட்டில் சிம்ம ராசிக்கு உண்டானாகநாத் என்பதை நான் ரொம்ப நாள் சொல்லிக்கிட்டு இருக்கேன். உங்கள் உங்கள் ராசிக்குரிய உங்கள் ராசிக்குரிய அற்புதமான தெய்வம் என்பதை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அதையும் செய்து வாருங்கள். thirunallar சென்று வாருங்கள். மற்றபடி காக காகத்துக்கு அன்னம் வைத்து வாருங்கள். எறும்பு இருக்கிற இடங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பச்சரிசி தூவி வாருங்கள். கருப்பு திராட்சை தானம் செய்யுங்கள். இப்படி வந்து நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் உங்கள் வாழ்க்கையை காக்கும். உழைப்பு, அதாவது ஜிம்முக்கு போகாதவங்க ஜிம்முக்கு போங்க, யோகா பண்ணாதவங்க யோகா பண்ணுங்க, வாக்கிங் போகாதீங்க வாக்கிங் போங்க. காலுக்கு அதிகமான வேலை கொடுங்கள். தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தீர்கள் என்றால் உங்களுடைய சனி பகவான் வந்து உங்களுக்கு வந்து உழைப்பாளிகளுக்கு எப்பொழுதுமே நல்லதை செய்வார். நடந்தீர்கள் என்றால் பிரெயின் நல்லா வேலை செய்யும். அதன் மூலியமாக வெற்றி மேல் வெற்றியை குவிக்கலாம் நண்பர்களே. ஆகவே அஷ்டமத்து சனியை இணைத்து வருந்தாமல், அப்படியே அஷ்டமத்து சனி பாதிப்பு இருந்தாலும் இன்னும் ஒரு ஆண்டு காலம் கழித்து ஸ்லோவாக தான் உங்களுக்கு அதோட பாதிப்புகள் தெரிய ஆரம்பிக்கும் நண்பர்களே. ஆகவே அதற்குரிய பரிகாரங்களையும் அதற்குள்ள சரியான விஷயங்களும் செய்து விட்டீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கை வளமாக இருக்கும். பொதுவாக பார்த்து கொண்டோம் என்றால் பெரும் செல் பெரும் ஒரு பெரிய சிம்மராசிக்காரர்கள் நிறைய நண்பர்கள் நான் கேள்விப்பட்டவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பேருக்காக அவஸ்தைப்படும் அவங்களுக்கு குழந்தை பிறப்பு இந்த இரண்டரை ஆண்டுகளை கண்டிப்பாக உண்டு. சனி ஒரு குழந்தையை கொடுப்பார். அதை விட வேறு என்ன சார் வேணும்? தொட்டில் சத்தம் உங்கள்கிட்ட கேட்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செல்வ வளம் கண்டிப்பாக பொருளாதாரம் இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம், சில பேர் நெகட்டிவ் மட்டும் தான் கொடுக்கணும். எட்டாம் இடம் சனி எட்டில் இருந்துச்சுன்னா நல்லா அருமை. எட்டில் ஏன் அதை நான் அந்த எட்டாம் இடத்தை ஆக்டிவேட் பண்ணுங்கன்னா, எட்டுங்கிறது மலை உச்சிக்கு, ஏதோ ஒரு மலை உச்சிக்கு போயிட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக முடிஞ்சால் இமயமலை பத்துநாத் கேதார்நாத் இந்த மாதிரி போயிட்டு வாங்க. அப்படி இல்லை என்றால் உங்கள் ஊர் உங்கள் ஊரில் இருக்கிற குன்றுகள் மலை மேல் உள்ள தெய்வங்களை வழிபட்டு வாருங்கள், மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். இந்த எட்டாம் இடத்து சனி உங்களுக்கு அருள் புரிவார் நண்பர்களே. ஆகவே வந்து பெருமாள் மலையாக இருந்தாலும் சரி, சிவன் மலையாக இருந்தாலும் சரி, அது முருகன் மலையாக இருந்தாலும், எந்த மலையாக இருந்தாலும் ஏறி விட்டு வாருங்கள். ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி, மூணு மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி, அதேமாதிரி திருப்பதி ஒரு வாட்டி சென்று விட்டு வாருங்கள். இதை எல்லாத்தையும் தாண்டி திருப்பதியிலேயோ இல்லை ஏதோ ஒரு முருகன் மலையிலேயோ நீங்கள் போயிட்டு முடி காணிக்கை செலுத்தி விட்டு வாருங்கள். ஏன் என்று கேட்டால் தலைக்கு வந்த கண்டம் தலைப்பாகவோடு போய்விட்டு அந்த காலத்தில் அதனால தான் மொட்டை அடிக்க சொல்வது, முடி எடுக்க சொல்கிறது, அதெல்லாம் ஐதீக நண்பர்களே. ஆகவே பொதுவாக பார்த்தீர்கள் என்றால் குழந்தை பாக்கியம் உண்டு, குடும்ப ஒற்றுமை உண்டு, செல்வ வளம் உண்டு. உங்களுக்கு வந்து எட்டில் அகப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிற மாதிரி இருக்கிற விஷயங்கள் எல்லாம் உங்களோட திறமையினாலும் நேர்மையினாலும் சிம்மராசிங்கிறவங்க யாருக்கும் அசராதவங்க, ஜெயலலிதா மாதிரி மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, சிம்மராசியோட தைரியஸ்தாலிகள் எல்லாத்தையுமே எதிர்த்து நேர்மையோட வேலை செய்யணும். சூரியனோட ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் சில சில பாதிப்புகள் கொடுத்தாலும் நான் சொன்ன பரிகாரங்களை முறையாக செய்தீர்கள் என்றால் வெற்றி மேல் வெற்றி குவிப்போம். அதுக்குன்னு இருபத்தெட்டாம் தேதி குரு சனி பயிற்சி, இருபத்தொ இருபத்தொம்பதாம் தேதி சனி பயிற்சி, முப்பதாம் தேதியிலேருந்து முடங்கி உட்கார வேண்டியதில்லை நண்பர்களே. இன்னும் ஓராண்டு காலம் அதோட தாக்கங்கள் உங்களுக்கு வருவதற்கு ஆகும். அதுக்குள்ளே ஜமாய்ச்சிருங்க, வாழ்க்கையை செட்டில் பண்ணுங்க, தேவையான சேவிங்ஸை வச்சுங்க, வாழ்க்கை வெற்றி மேல் வெற்றி இருக்கு. அடுத்தடுத்து வரக்கூடிய ராகுகேது பயிற்சிகள், குரு பயிற்சிகள் உங்களுக்கு சூப்பராக இருக்கின்றது. ஆகவே எல்லா கிரகங்களும் சேர்ந்தது, நவ கிரகங்களும் சேர்ந்ததோடு மட்டும் இல்லாமல் நம்முடைய ஆழ்மனம், அகம் பிரம்மாஸ்மி என்பது நம்முடைய ஆழ்மனம் சேர்ந்துதான் வெற்றியை கொடுக்கக்கூடியது. ஆகவே தைரியமாக நடைபெறுங்கள், வெற்றி மேல் வெற்றி குவித்து சிம்மராசிக்காரர்களாம் சிம்ம சொப்பனமாக சனிக்கே சிப்ப சின்ன சொப்பனமாக இருந்து வெற்றி மேல் வெற்றி குவிக்க அந்த மகாகாளீஸ்வரும் ஓங்காரீஸ்வரும் உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களை விடைபெறுகிறேன் நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு, எல்லா வளமும் நலம் பெற்று பரிபூர்ண ஆயுளோடும் பரிபூர்ண மகிழ்ச்சியோடும் வாழ்வாங்கு வாழ வாழ்த்துக்கிறேன் நண்பர்களே. இது ஒன்று இன்னும் அற்புதமான தகவல்களை காண வித்தியாசமான உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய தகவல்களை காண நம்முடைய AMIRTHAHARA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். வாழ்கமுடன், வாழிய நலம்.